ஸோ இப்படியான மருத்துவம் வந்து ஒரு கொள்ள கூட்டமாக போயிட்டுருக்க இப்போ இருக்கிற நிலையில மக்களை எப்படியாவது நோயாளிகளாகவே ஆக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு சீசன் சீசனல் ஃப்ரூட் மாதிரி சீசனல் டிசீஸை கண்டுபிடிச்சி ஊசியை போட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இம்யூனிட்டி, உடம்போட எதிர்ப்பு சக்தியை நிர்மூலமாக்குற அத்தனை விஷயங்களையும் இந்த மருத்துவ மாஃபியா வெளிநாட்டிலேருந்து செ செஞ்சிட்ருக்கு. அதுக்கு இந்தியா மாதிரியான நாடுகள் ஆதரவு தெரிவிச்சிட்ருக்காங்க. ஸோ இந்த நிலையில் நம்ம மரபொழி மருத்துவங்கள் பக்கம் திரும்பணும். அதுலேயும் மற்ற மரபொழி மருத்துவங்கள்லாம் இன்றைக்கி செத்த சடலமாக கிடக்கு. இனி மீட்டு உருவாக்கம் செய்கிறதுக்கு பல எத்தனை வருஷம் ஆகும்னே கணக்கில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கான ஒரு தேர்ந்த மருத்துவரை தேடி பிடிச்சி செய்யணும். ஸோ இப்போ ஒழுங்கோடு இருக்கிற அக்குபஞ்சர் மருத்துவத்தை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அது வழியாக நம்மளுடைய இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுப்போன்றதுக்காக தான், அந்த முன்னெடுப்புக்காக தான் மெனக்கிட்டு நாடி ப பார்க்குற முறையை. ஏன்னா எதை அழிச்ச நீ எதை அழிச்சு இன்னைக்கு வந்து கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்க, இன்னைக்கு எதை எதை வந்து பிரேக் பண்ணிட்டு மரபொழி மருத்துவங்களெல்லாம் கொன்னுட்டு இன்னைக்கு நீ இந்த மாதிரியான ஒவ்வொரு நாளும் ஒரு நோயை வச்சு ஆதிக்கம் செலுத்தி செலுத்திட்டு இருக்க. ஸோ அந்த இடத்த நாங்கள் வந்து பிடிப்போம். திரும்பவும் மரபொழி மருத்துவங்களை கொண்டு வருவோம். திரும்பவும் எங்கள் நாடி பரிசோதனையுடைய ஆ அந்த ஆணி வேர், மரபொழி மருத்துவங்களுடைய ஆணி வேரா நாடி பரிசோதனையை எல்லா மக்களுக்குமே தெரியப்படுத்துவோம். அந்த அந்த இடத்துல இருந்து தான் நாடி பரிசோதனை அப்படிங்கிற நாடி பார்த்தல் முறையை பற்றி நான் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன் காணொலிகளில். அதில் இன்னைக்கு இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எப்படி வந்து பொசிஷன், அதாவது எப்படி முதல்ல நாடி பார்க்கறதுக்கு முன்னாடி பேஷண்ட் முன்னாடி உட்காரணும். அதுக்கப்புறம் இந்த ஆள்காட்டி விரலில் லெஃப்ட் ஹேண்ட், அதாவது இது பேஷண்ட்டோட கையினா நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட், இது பேஷண்ட்டோட கையின்னு வச்சுக்கோங்க. நம்மளோட லெஃப்ட் ஹேண்டில் இந்த ஆள்காட்டி விரலை வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு இருக்கணும், சரிங்களா? இப்படி இதுதான் முதல் பொசிஷன். ரெண்டாவது பொசிஷன் ரைட் ஹேண்டில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிப்புக்காக இதையும் விரலையும் இந்த ஆள்காட்டி விரலையும் பயன்படுத்தணும். அதுக்கு முன்னாடி ஆள்காட்டி விரலை நம்ம கவனத்தை செலுத்தணும். இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளுடைய மனம், உடல் எல்லாமே, சிந்தனை, செயல் எல்லாமே கவனம் முழுக்க நாடி பரிசோதனை அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து இந்த பொசிஷன், அதாவது அதுக்கு முன்னாடி நம்மளோட ஈடுபாடு, கவனம் எல்லாத்தையுமே வந்து நாடி பார்த்தல் அப்படிங்கிற இடத்துல வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லொக்கே அமைவிடம், சரிங்களா? இந்த பெருவிரலும் இந்த மணிக்கட்டும் ரெண்டு இணையிற இடம் முதல் பள்ளம், அடுத்தது அந்த மேடு தட்டுற இடம், அதுக்கடுத்து அது கீழே இருக்க பள்ளம், சரிங்களா? அடுத்த காணொலியில் இதை வந்து நான் லைவாகவே வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், பேஷண்ட்டுடைய கையிலே காட்டுறேன். அது வரைக்கும் சிம்பிளான ஒரு ஒரு அறிமுகத்தோடு நம்ம வந்து போயிட்டே இருப்போம், சரிங்களா? அது வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூணு விரல்களை வச்சுட்டு இந்த சென்டர் விரலை கரெக்டாக அந்த மேடில் வச்சுக்கிட்டீங்கன்னாவே மற்ற ரெண்டு இடங்களும் வந்து அந்த லொக்கேஷன் வந்து ஈஸியாக உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கப்புறம் இதை லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது, நேற்று வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுத்தி பார்க்குறது.
அழுத்தும் பொழுது, அதாவது மேலே சில நேரங்களில் துடிக்கும், அந்த சில நேரங்களில் துடிக்காது. ஸோ துடிச்சாலும் துடிக்கிறனாலும் நம்ம வந்து விரலை, ஆள்காட்டி விரலை உள்ளே அழுத்தணும். அடியில் அடியில் அந்த கிரிப் இருக்கணும், இங்கே பள்ளத்தை வச்சு அழுத்தணும். எது வரைக்கும் அழுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற எலும்பு தட்டுப்படுற வரைக்கும். சரி, அப்படியே எலும்பு தட்டுப்படுது அப்படின்னா எந்த இடத்த எலும்பு தட்டுப்படுது அந்த இடத்துல துடிப்பு வந்து என்ன ஆகுது, துடிப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. சில நேரங்களில் துடிப்பு என்ன பண்ணுன்னா ரெண்டு பக்கத்துலேயும் தெரியும், இந்த ரெண்டு பக்கம் தெரியும், ஆனால் சென்டரில் தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த துடிப்புடைய குரல் வளையில அழுத்திருக்கீங்க, அதனால ரொம்ப ரொம்ப வேகமாக அழுத்திருக்கீங்க, மிருதுவாக போக வேண்டிய விரல் வந்து ரொம்ப வேகமாக அழுத்திருக்கீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த விரல், ஆள்காட்டி விரல் எப்படி இருக்கணும், பொசிஷன் வந்து இந்த மாதிரி செங்குத்து செங்குத்து பொசிஷனில் இப்படி இருக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் உங்களால் இறுக்கமாக இருக்கு, கை வலிக்குதுன்னா இந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த மூணு விரலும் தோலை தொடாமல் பார்த்துட்டா போதும். சரிங்களா? இந்த விரலை தான் நம்ம நாடி பார்க்க போகிறோம். ஸோ உள்ளே போகும்பொழுது அப்படி ரெண்டு பக்கத்துலையும் தெரியுது அப்படின்னா லைட்டாக கையை மேலே எடுத்து கொஞ்சம் லைட்டாக மேலே எடுத்தீங்கன்னா அந்த துடிப்பு சென்டருக்கு வந்துடும். குரல் வலி இப்படி அழுத்துறத கொஞ்சம் எடுத்தீங்கன்னா அந்த சென்டருக்கு வந்துடுது இல்லையா? அதே மாதிரி நீங்கள் அழுத்தும் பொழுது அது சென்டருக்கு வந்துடும். ஸோ துடிப்பு இருக்கா இல்லையா? துடிப்பு இல்லை அப்படின்னா இல்லை, இருக்கா இருக்குன்னா இருக்கு, இவ்வளோதான். இந்த ரெண்டு விஷயத்தை தான் நேற்று வரைக்கும் பார்த்தோம். சரிங்களா? இன்னைக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எந்தெந்த மூலகங்களில் துடிப்பு இருக்கு, துடிப்பு இல் துடிப்பு எந்தெந்த மூலகங்களில் துடிப்பு இல்லை, இல்லாத மூலகங்களை இப்போ மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு மூலகம், ரெண்டு மூலகம், மூன்று மூலகம், நான்கு மூலகம், ஐந்து மூலகங்களில் எதெல்லாம் துடிப்பு இல்லை அப்படிங்கிறத மூலகம் சார்ந்த துடிப்பு இன்மை, துடிப்பு இருக்கு, இதை பற்றி மட்டும் நாம் இன்னைக்கு பார்ப்போம். சரிங்களா?